ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபன் ஈவினிங் vlogன்னு சொல்லலாம். ஸோ இன்றைக்கி வந்து ஸ்கூலும் லீவு, ஆஃபீஸும் லீவு, வெனஸ்டே அக்டோபர் 2ங்கிறதுனால என்ன பண்ணலான்னு யோசிச்சிட்டே இருந்தோம். ஸோ ஈவினிங் வெளியில் போகலான்னு சொல்லிட்டு phoenix mall போனோம். phoenix mall இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் போனோம். அண்ட் ரிஷி ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தார். ஏன்னா வீட்டில் இருந்ததுனால அவருக்கும் ரொம்ப போர் அடிச்சிருக்கும். அண்ட் அதை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்கு தான் எக்ஸைட்டடாக இருந்தார். அது என்னங்கிறத நீங்களே மறக்காமல் நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, பாருங்கள்.
சூடா இருக்கா ரிஷி? சூடா இருக்கா? இருடா இருடா. நல்லாக்கா? சூப்பராக்கா? வெறுந்தட்டு தான் இருக்கு.
சாப்பிடு.
கோக் வரவே இல்லை.
சுடு ரிஷி.
பே வெயிட் பண்ணு.
என்ன சாப்பிட்டு எந்தில் வைக்கிறேன்? இந்த கோக்குக்காகவே பீஸா வாங்கி சாப்பிட்ற ஆள் நீ இல்லை?
ஸோ எதுக்கு எக்ஸைட் ஆனாருன்னு பார்த்தீங்களா? அதுக்கு தான் பீஸா தான். அதாவது வெளியில் வந்தால் வீட்டில் வந்து அது எவ்வளோ ஏதாவது லைட்டாக ஸ்பைஸியாக பண்ணிட்டா போதும், காருது காருதுன்னு சாப்பிட்றதே கிடையாது. அதே வெளியில் வந்துட்டு அவங்க அப்பா ஒரு ஜங்க் ஃபுட் லவ்வரு. வெளியில் வந்தால் ஏதாவது ஒரு ஜங்க் ஐட்டம் அது வாங்கி சாப்பிட்டா தான் அவருக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அதே ரத்தம் அப்படி தானே இருக்குங்கிற மாதிரி ரிஷியும் அப்படி தான். அதை அந்த ஜங்க் ஃபுட் அது எல்லாமே பார்த்த உடனேவே ரிஷிக்கு வந்து ஒரு கிரேவிங் வந்துடும். ஸோ எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபைனலாக இந்த ப்ளே ஏரியாவுக்கு வந்தோம். ஸோ வழக்கம் போல் இது எல்லாருக்குமே தெரியும், மால்னாலே கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ப்ளே ஸ்டேஷன் மாதிரி ஒரு ப்ளே ஏரியா கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. அண்ட் இந்த ப்ளே ஏரியா வந்து கிட்ஸ் தான் மோஸ்ட்டாக விரும்பி பார்ப்பாங்க. ஐ மீன் ப்ளே விளையாடுறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதே மாதிரியே நாங்களும் போனோம். இதை ஒவ்வொரு தடவை நாங்கள் அதாவது எந்த மாலுக்கு போனாலும் இந்த கேம்ஸ் எல்லாம் விளையாடணும் விளையாடணும்னு நினப்போம். ஆனால் எங்களால் விளையாடவே முடியாது. அதுக்கு காரணம் யாருன்னா ரிஷி தான். எங்களை எதுலேயுமே விளையாடவே விட மாட்டார். அதாவது பின்னாடி நின்றுட்டு நெக்ஸ்ட் போகலாம் நெக்ஸ்ட் போகலாம் நெக்ஸ்ட் போகலான்னு சொல்லிட்டு துரத்திக்கிட்டே இருப்பார். அதனாலே நாங்கள் இதை விளையாடுறதே கிடையாது. அண்ட் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. இதில் ஒரு எக்ஸைட்டடாக, அதாவது புதுசாக இன்றைக்கி ஒரு விஷயம் என்ன பார்த்தோன்னா, கம்ப்ளீட்டாக ஒரு சாக்லேட்டு, அதாவது சாக்லேட்ஸ் வெரைட்டியை நிறைய வச்சுருந்து அதில் தான் ஃபுல் கேம்ஸ் வச்சுருந்தாங்க. யூஸ்வலாக பால்ஸ் அப்படி தான் நிறைய வச்சுருப்பாங்க. அண்ட் இன்றைக்கி இங்கே ஃபுல்லாகவே இந்த சாக்லேட்டு கிட்ஸை கவர் பண்ணுற மாதிரி நிறைய விஷயம் வச்சுருந்தாங்க. ஸோ கிட்ஸ் எல்லாருமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக விளையாடிட்டு இருந்தாங்க. அண்ட் இது எல்லாமே முடிச்சுட்டு திரும்ப நாங்கள் செகண்ட் ரவுண்டுக்கே சாப்பிட போயாச்சு. இந்த வீடியோ இந்த இது முடிஞ்ச உடனே உங்களுக்கே திரும்ப நெக்ஸ்ட் நாங்கள் என்ன சாப்பிட்டோம் அது எல்லாமே வந்துகிட்டே இருக்கும். அண்ட் இந்த வீக்கெண்டு, அதாவது இந்த அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தியை நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா எல்லாருக்குமே லீவு, வீட்டிலே இருப்போம், கிட்ஸை வச்சு சமாளிக்கவே முடியாது. அப்படி சமாளிக்க முடியாத சுச்சுவேஷனில் தான் நாங்களும் வெளியில் வந்தோம். ஸோ அதுதான் இந்த phoenix mall. phoenix mall வந்து பயங்கர பெருசுன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் பெருசாக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைமாக நாங்கள் இங்கே விசிட் பண்ணுறதுனால எங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அண்ட் மற்றபடி எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு மால் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு போர் அடித்தா ரிஷி எப்படியாவது சமாளிக்க முடியலன்னா அங்கே கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் கேம்ஸ் மாதிரி விளையாட வச்சுருவோம். ஸோ இதுதான் நான் அந்த சொன்னது, சாக்லேட்டு, பூஸ்ட்டு அந்த மாதிரி நிறைய விஷயம் வச்சுருந்தாங்க. ஃபுல்லாக கிட்ஸை கவர் பண்ணுற மாதிரி தான். ஸோ நெக்ஸ்ட் என்ன சாப்பிட்டோன்னு பார்க்கலாம் வாங்க.
என்ன ஐஷோ, என்ன வந்திருக்கு? Veg puffs,
burger.
crispy veg burger, crispy veg burger வரும் வரும் வரும்.
அந்த சாக்லேட் சிப்ஸ் இது வரல.
Tissue. Rishi, B for what?
B for என்னது? வெயிட் பண்ணு. B for burger. இருடா இருடா இருடா.
B for என்ன?
இந்த இதுதானே உனக்கு வேணும்
என்னடா பி ஃபார் என்னடா?
பர்கர்.
ரெண்டு கையில் பிடி.
என்ன ரெண்டு அப்பாக்கு நான் கொடுக்குறேன், நீ சாப்பிடு. கெச்சப் எங்க போனாலும் இந்த கெச்சப் போட மாட்டடா நீ.
சாப்பிடு.
ம்.
ஓஹோ ரிஷி, என்ன ஐஷோ? என்னங்க ஐஷோ, என்ன பண்ணுறீங்க?
சாக்லேட் டிப் வாங்க வந்திருக்கேன்.
சாக்லேட் டிப்பா?
ஒன்றும் இல்லை, வெண்ணிலா ஐஸ்கிரீம்ல அப்படியே சாக்லேட் குள்ள முக்கி தந்துடுவாங்க, அவ்வளோதான்.
ஓகேயா? அது எனக்கு இப்போ வர்றது எனக்கு.
கொன்றுவேன்
என்ன பண்ணிடுவ?
கொன்றுவேன்.
என்ன பண்ணுவீங்க?
எனக்கு தானே வாங்கி தரேன்னு சொன்னேன், நான் தானே சாப்பிடணும்.
இல்லையே. வா, ரெடி ஆயிடுச்சுடா.
அங்கே சாக்லேட்
ஹாட் சாக்லேட் டிப் ரெடி ஆகிட்டு இருக்கு.
நான் சாக்லேட் இதை எடுத்து அதில் ஊற்றிட்டாரு.
ம்.
யாரும் என்கிட்டயே அம்மா அம்மா ஐஷுன்னு வந்தீங்க.
வா, செம்மையாக இருக்கு ஐஷோ. இரு இருமா இருமா, உனக்கு அதை எப்படி சாப்பிடணும்னு தெரியாதுமா. ஏய்.
ஸோ ஃபைனலி கீழே வந்தாச்சு. எல்லாமே சாப்பிட்டுட்டு சுற்றி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ்டாக உட்காந்து பேசிட்டு அப்படியே கீழே வந்தால் கீழே ஒருத்தர் ரொம்ப அழகாக மியூசிக் வாசிச்சுட்டு இருந்தார். ஸோ அவர்கிட்ட ஒரு 10 மினிட்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த மியூசிக்கெல்லாம் கேட்டுட்டு ரிலாக்ஸ்டாக வந்தோம். ஸோ இதுதான் இன்னையோட vlog. And next வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.